மக்களே, திருவம்பட்டு கிராமத்தில் நடந்த தைப்பூச திருவிழா பாருங்க. முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க. பாருங்க, அவங்க முதுகில் வந்து கொக்கி மாட்டி தேர் எடுக்க போகிறார் அவர். அப்புறம் அவரோட கையிலையும் கொக்கி மாட்டி ரெண்டு பக்கம் கையில் கொக்கி மாட்டி நெருப்பு சட்டி தொங்க விடுவாங்க. பாருங்க, விழுப்புரம் மாவட்டம் பக்கத்தில் இருக்க திருவம்பட்டு கிராமத்தில் வந்து தைப்பூச திருவிழா. நாங்கள்லாம் அங்கே போயிருந்தோம். செம கிராண்டாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. எல்லாரும் ஒரு ஃபங்க்ஷன் டைமில் ஊருக்கு போனீங்கன்னா உங்கள் சொந்தங்கள்லாம் பார்க்கலாம், உறவினர்களை பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக பார்க்கலாம். குழந்தைங்களையும் கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஊருக்குள்ள ஃபங்க்ஷன் டைமில் ஊருக்கு போங்க. பாருங்கள், கொக்கியை மாட்டி அவங்க தேர் எடுக்கிறாரு பாருங்கள். தைப்பூச திருவிழாவாக பாருங்கள், தேர் எடுத்தார் பாருங்கள். அவருக்கு எல்லோரும் வந்து சொல்லுங்கள், கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா சொல்லுங்கள். இது வந்து தைப்பூச திருவிழா அன்னைக்கு மிளகாவை அரைச்சி மேலே ஊற்றி அது ஒரு வேண்டுதல் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், இது பண்ணி முடிச்சோடனே உடனே அவங்களுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விடுறாங்க, பன்னீர் ஊற்றுறாங்க, இளநீர் நாங்கள் உடச்சி இளநீரையும் ஊற்றுறாங்க. பால், இளநீர், தண்ணி, பன்னீர்லாம் ஊற்றி அவங்களுக்கு ரொம்ப எரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. இது ஒரு வேண்டுதல்லாம் நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்களாம் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இதுமாரி மிளகா அரைச்சி ஊற்றுறது தலையில் அதெல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அப்புறம் இங்கே வந்து கும்மி ஆட்டம் பண்ணாங்க. முருகனை வச்சு கும்மி ஆட்டம் ஆடினாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக கும்மி அடிக்கிறாங்க பாருங்கள். சின்ன சின்ன பொண்ணுலேருந்து பெரியவங்க வந்து வயசான பாட்டி வரைக்கும் இந்த கும்மி ஆட்டத்தில் கலந்து கும்மி அடித்தாங்க. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
வேலை போறத பார்த்துட்டு போறான். அது அந்த பொண்ணு பாரு, குட்டி பொண்ணு தான் அழகாகுது. அந்த பொண்ணு முத்து முத்து பொண்ணு. அதான் அதான். அது கத்துக்கால இப்பதான் வந்து கத்துருக்குது.
இவ்வளோ பெரிய ஸ்டெப் எல்லாம் போடுதுங்க போறோம். இந்த மாதிரி கற்பூரத்தை 4 நாள் ஆட விட்டா உடம்பு இழைச்சிரும். அதோ பாரு, பார்த்தா காமெடியா இருக்கும்.
சாமி பாட்டு மாரி இல்லை, கும்மி அடிங்க.
சாமி பாட்டு தான் இது.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே, குட்டி முருகருக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள் கும்மி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, கும்மி அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். நாங்களாம் கும்பலாக போயிருந்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் மாரி ஃபங்க்ஷன் வந்து ஃபேமிலியாக போங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. முதல்ல உங்கள் குழந்தைங்களையும் கூப்பிட்டு போங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இது ரொம்ப நானே ஃபஸ்ட் டைம் தான் போனேன். இது வரைக்கும் நாங்களே போனதில்லை. இல்லை தெரிஞ்சவங்க கூப்பிட்டாங்கன்னு போனோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்புறம் தேர் வச்சுருந்தாங்க, தேரையும் பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ எப்படி இருக்குது சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும் வீடியோலாம். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. முடிஞ்சிச்சு கும்மி அடிக்கிறது. எல்லாரும் அவங்களுக்கு கை தட்டுங்க, சூப்பர் சொல்லுங்கள். எல்லாரும் நாங்களும் கை தட்டணும், சூப்பர் சொன்னோம், நீங்களும் கை தட்டுங்க. கும்மி அடிச்சதுக்கு சூப்பர் சொல்லுங்கள். முருகனை பாருங்கள், தேரில் வச்சுருக்காங்க. நன்றி மக்களே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் முருகனோட அருள் கிடைக்கட்டும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.